இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஏழு. எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன். கர்த்தரை துதித்து அவருக்கு பயந்து அவரை மதிக்கிற ஜனங்கள் சந்தோஷமாயிருப்பார்கள். அவர்கள் தேவனுடைய கட்டளைகளை நேசிக்கிறார்கள். அவர்களுடைய சந்ததியினர் பூமியில் பலத்திருப்பார்கள். நிச்சயமாக ஆசிர்வதிக்கப்படுவார்கள். ஆம், தாவீது போன்று ஜனங்களை நம்புவதை காட்டிலும் கர்த்தரை நம்புவது நல்லது என்று நாமும் சொல்லுவோம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் கேட்டருளி அவனை விசாலத்தில் வைத்தது போல நம்மையும் விசாலத்தில் வைப்பார். நமக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தரே நம் பட்சத்தில் இருக்கின்றார். நாம் அதிகமாக அசைக்கப்படுவதில்லை. நமக்கு எதிராக யார் வந்தாலும் கர்த்தரே நமக்காக யுத்தம் செய்ய நம் சார்பில் செயலாற்றுகிறார். நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாம் எப்போதும் அவரை சார்ந்து கொண்டிருப்போம். நமக்கு அனுதினமும் அனுகூலம் செய்கின்ற ஆண்டவராகிய இயேசு நம்மோடு இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எப்பொழுதும் எங்கள் பட்சத்தில் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.